Spiritual words and news நேயர்கள் அனைவர்களுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். பாகிஸ்தானில் ஒரு பதிமூ பதிமூணு வயதான கிறிஸ்தவ இளம்பெண்ணை மிகவும் கொடுமையாக துன்புறுத்தி தலைமுடியெல்லாம் வெட்டி வெட்டி எடுத்து பெரிய அராஜகத்தில் ஒரு தனி குடும்பம் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. இது குறித்து அந்த பெண்ணானது, பாதிக்கப்பட்ட அந்த பெண் ஒரு சேனலுக்கு அவங்க வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கும்போது மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. அவளின் குடும்பம் இது குறித்ததான நட நடவடிக்கைகளை எடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த காலத்திலும் இப்படிப்பட்ட கொடுமைகள் நடக்குமா என்கிற அளவுக்கு பயங்கரமான காரியங்கள்லாம் அவங்க செஞ்சிருக்காங்க. இவங்கள் எதற்காக அந்த பெண்ணின் தலைமுடியை வெட்டினாங்க என்பதை குறித்து இந்த காணொலியில நம்ம விரிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாகிஸ்தான் நாட்டில் காசூர் மாவட்டத்தில் சோட்டிக்லான் பகுதியை சார்ந்தவர் தான் இந்த தாமஸ் நெசியா. அவங்க மனைவி பேரு ஜரியா பேபி. இவர்களுக்கு நான்கு பெண் குழந்தைகள் உண்டு. அதில் ஒரு பெண் குழந்தை தான் இந்த பதிமூ பாதிக்கப்பட்ட பதிமூணு வயது பெண். அவள் பேர் வந்து சர்னாப் நூர். இந்த குடும்பம் வந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பம், மிகவும் ஏழ்மையான குடும்பம். அவங்க தகப்பனார் தான் அவங்க வந்து வேலை செய்கிறாங்க. அதுவும் அவங்க ரோட்டோரத்தில் சில பொருட்களை வச்சு வியாபாரம் செய்து பழைப்பு நடத்துகிற குடும்பம். இவங்களுக்கு வந்து ஒரு போதிய வருமானம் அவங்களுக்கு கிடையாது. அதனால அந்த பிள்ளைகள்லாம், அந்த நாலு பிள்ளைகளுமே ஒரு படிக்க இயலாத ஒரு சூழ்நிலையில அவங்க காணப்படுறாங்க. அதனால படிப்பெல்லாம் அவங்களுக்கு படிப்பறிவே கிடையாது அவங்களுக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த பதிமூணு வயது பெண்ணுன்னு சொல்றோம் பாருங்க, அந்த சன்னாப் நூர் அவளை ஒரு ஏஜென்ட் மூலம் பாகிஸ்தான்ல லாகூர் பகுதியில் உள்ள ஜோகார் என்ற டவுன் பகுதியில் வசிக்கும் பயடோரி குஜார் நமல் பேபி என்பவர்களின் வீட்டிற்கு இந்த பதிமூணு வயது பெண் வந்து வீட்டு வேலை செய்ய அவங்க போறாங்க. குறிப்பாக இந்த பெண்ணுக்கு வந்து பதினைந்தாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஏழு மாதம் பணி செய்துவிட்டு இந்த பெண் வந்து இவங்க வீட்டுக்கு திரும்புறாங்க. ஆனா ஒரு பெரிய அதிர்ச்சி. அவங்கள பார்க்கும்போது எல்லாரும் ஒரு பெரிய ஷாக் ஆயிட்டாங்க. அந்த பெண் முடியெல்லாம் வெட்டப்பட்டு உடம்புல ஆங்காங்கே காயங்கள்லாம் காணப்பட்டிருக்கு. இதனை பார்த்த பெற்றோர்கள் அப்படியே துடிச்சு போயிட்டாங்க. ஐயோ பிள்ளைக்கு என்ன ஆனதோ ஏதானதோன்னு ரொம்ப பயந்து போயிட்டாங்க. பிறகு என்னவென்று அந்த பெண்ணிட்ட விசாரிக்காங்க. அந்த பெண் ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்க அதை கேட்கும்போது பெரும் அதிர்ச்சியே உண்டானது.
இந்த பிள்ளையானது அந்த வீட்டு வேலைக்கு போயிருக்காங்க பாருங்க. அப்போ போயிருக்கும்போது அவங்க போன நாள் முதலே என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இவங்க இந்த பெண் வந்து ஒரு கிறிஸ்தவ பெண் என்பதால் அந்த ஒரே காரணத்துக்காக அவங்க வந்து பல கொடுமை செஞ்சிருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அவங்க அந்த பிள்ளைய போட்டு அடிச்சிருக்காங்க. ஒரு பைப்பால எடுத்து அந்த பிள்ளைய அடிஅடின்னு அடிச்சிருக்காங்க. ஒரு சின்ன பாத்திரம் கைதவறி கீழே விழுந்துட்டா கூட அவங்க என்ன பண்றாங்க, கடுமையா தாக்கியிருக்காங்க அந்த பிள்ளைய. இதுக்கெல்லாம் என்ன மூல காரணம்னா, அந்த பிள்ளை ஒரு கிறிஸ்தவ பிள்ளை, தேவனை அறிஞ்ச பிள்ளை அப்படின்னு ஒரே ஒரு காரணம்தான். நான் என் பெற்றோர்களை சந்திக்கணும் அப்படின்னு அந்த பிள்ளை வந்து கேட்ட போதெல்லாம் அவங்க வந்து அதுக்கு அனுமதி கொடுக்கவே இல்லையா. கிறிஸ்துமஸுக்கு நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு இந்த பிள்ளை ரொம்ப கெஞ்சிருக்கு. உடனே ரூமுக்குள்ளே போட்டு அந்த பிள்ளைய அடிஅடின்னு அடிச்சிருக்காங்க. திருப்பி ஒரு தனிமையான ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே உன்னை அடித்து கொன்று இந்த சாக்கடைக்குள்ளே நான் தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தையை கேட்டோடனே அந்த பிள்ளை ரொம்ப பயந்துருச்சு. அந்த பிள்ளைக்கு என்ன செய்யுதுன்னே தெரில. பார்த்தீங்களா, பதிமூணு வயது ஒரு பெண்ணுக்கு இவ்வளோ பெரிய கொடுமைகள்லாம் நடந்திருக்கு. ஒரு நாள் அந்த பிள்ளை என்ன செஞ்சுருக்காங்கன்னா, நீ வேலை செய்யறதுக்கே தகுதியே கிடையாது, உனக்கு எந்த எலிஜிபிளுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய கரகரன்னு பிடிச்சி முடிய என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா, அந்த ஷேவ் பண்ணுறதில் வச்சு அப்படியே எல்லா முடியும் அப்படியே ஷேவ் பண்ணி அந்த பிள்ளைய மொட்டையாக்கியிருக்காங்க. அந்த படத்தை கூட நாங்கள் கீழே இணைச்சிருக்கோம், நீங்கள் பாருங்கள். இந்த ஃபோட்டோவில் வந்து அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் முடி வ வளர்ந்துருக்கு. அதாவது முன்னாடி பாருங்கள், அந்த பிள்ளைய அந்த ஃபோட்டோ நல்லா கவனிச்சு பாருங்கள், நல்லா எவ்வளோ அழகான அந்த பிள்ளைக்கு நல்லா நீளமான முடியாக காணப்படுது. எல்லாத்தையும் அவங்க வெட்டி விட்டுருக்காங்க. இதை பார்க்கறதுக்கே ரொம்ப வருத்தமாக இருக்கும். மனித மிருகங்கள் இப்படிப்பட்ட காரியத்தை அவங்க செய்கிறாங்க. இந்த பெண்ணு இதெல்லாம் ஒரு பேட்டியில் அவங்க சொல்லியிருக்காங்க. கேட்பதற்கே மிகவும் வேதனையாக காணப்படுகிறது. பிறகு பாருங்க, இந்த பிள்ளை எப்படி தப்பிச்சான்னு நாங்கள் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பிள்ளைய அடின்னு அடித்து நீ எங்கள் வீட்டில் இருக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே தள்ளியிருக்காங்க. அப்போ வந்து அந்த பிள்ளை வந்து வெளியே வந்து விழுந்திருக்கு. அப்போ அந்த அந்த வழியாக வந்த ஒரு ரிக்ஷா ஓட்டுநர் தான் என்ன பண்ணியிருக்காரு, இந்த பிள்ளைய என்ன ஏதுன்னு விசாரித்து ஊருக்கு திரும்புவதுக்கு வந்து அவங்க அவங்க வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஏழு மாதம் கழித்து அந்த வீடு திரும்பி அந்த பிள்ளைய பார்க்கும்போது பெற்றோர்கள் மனம் பயங்கரமாக துடி துடிச்சிருக்கு. என் பிள்ளைக்கு இப்படி நடந்துச்சான்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்பட்டிருக்காங்க. திருப்பி இந்த தகவலானது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்திருக்கு. இப்படிலாம் செஞ்சுருக்காங்க, ஒரு குடும்பத்தார் இப்படிலாம் பண்ணி துன்பப்படுத்தியிருக்காங்க. அந்த நியூஸ் வெளியே வரும்போது எல்லாரும் எல்லா ஜனங்களும் எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. சிறுபான்மை இனத்தை சார்ந்தவரான ஜோசப் ஜான்சன் என்பவர் வந்து இந்த கொடுமைகள்லாம் எதிர்த்து சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை வந்து அவர் முயற்சி செய்து வராரு.
மற்ற ஜனங்கள், மதி உரி மதி மனித உரிமை அமைப்பு, திருப்பி சமூக செயல்பாட்டாளர்கள், இவர்கள்லாம் இந்த குடும்பத்தை கண்டிப்பாக கைது செய்யணும்னு சொல்லி குரல் கொடுத்துட்டே வராங்க. சட்ட ரீதியான முயற்சிகள் எடுக்கப்பட்டு ஒரு புறம் வருகிறது. இந்த சம்பவமானது அந்த பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. சமூக வலைத்தளத்தில் இது வெளியே இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த தாமஸ் மெசியா குடும்பம், அந்த சரணாபூர் என்ற இந்த பெண், இவங்களுக்காக நம்ம கட்டாயம் நம்ம ஜெபிக்கணும். இதே போன்ற மனித மிருகங்கள்லாம் இந்த பூமியில கண்டிப்பா கைது செய்யப்படணும். இந்த பெண்ணுக்கு வந்து கண்டிப்பா நீதி கண்டிப்பா கிடைக்கணும். இவங்க சட்ட ரீதியா எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் பலன் கண்டிப்பா கிடைக்கணும். கர்த்தர் அவங்களுக்கு உதவி செய்யணும். திருப்பி இந்த பிள்ளையோட குடும்பத்தின் வறுமை நிலைகள் எல்லாம் மாறணும். படிக்காமல் இருக்கிற அந்த பிள்ளைங்கெல்லாம் மறுபடியும் அவங்க படிப்புல சேரணும், கல்வியை தொடரணும். இதற்காக நம்ம தொடர்ந்து ஜெபிப்போம். பிரியமானவர்களே, பெற்றோர்களே, மிகவும் ஏழ்மையான நிலை உங்க வாழ்க்கையில நீங்க காணப்படலாம். அதற்காக உங்க வீட்டு பெண் பிள்ளைகளை நீங்க வந்து எங்கேயும் யாரை நம்பியும் நீங்க அனுப்பவே அனுப்பாதீங்க. உங்க அருகிலே வைத்துக் கொள்ளுங்க. வறுமையின் ஒரு காரணத்துக்காக பிள்ளையை நீங்க அனுப்பி இப்படிப்பட்ட துயர சம்பவங்கள்லாம் காணப்படுது. நிறைய இடங்கள்ல இந்த பிள்ளையாவது திரும்பி வந்து விட்டது. ஆனா நிறைய இடங்கள்ல எத்தனையோ பிள்ளைங்கள் காணாம போயிருக்காங்க, சிதைக்கப்பட்டிருக்காங்க, அழிக்கப்பட்டு போயிருக்காங்க. பெற்றோராகிய நீங்கள் ஜாக்கிரதையா இருங்க. குறிப்பாக பெண் பிள்ளைகளை பத்திரமாய் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களை அருகிலே வைத்துக் கொள்ளுங்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் இன்னொரு தகவலோடு உங்களை இந்த காணொலி வழியாக நான் சந்திக்க விரும்புகிறேன். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இதே போல் தகவல்கள்லாம் நாங்கள் சேகரித்து உங்களுக்காக தொகுத்து சொல்வது ஒரே ஒரு காரணத்துக்காக தான். கிறிஸ்தவ நண்பர்களே, எல்லாரும் நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று ஒரே காரணத்திற்காகத்தான். எங்கேயோ நடக்கு அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. நம்ம குடும்பங்கள்ல, நம்மளுடைய உறவினர்கள்ல யாருக்காவது இருந்தா நம்ம எவ்வளவு வேதனைப்படுவோம், அது நம்ம மனதை எவ்வளவாய் பாதிக்கும். அதே போல இதே போன்ற நிகழ்வுகள் எங்கு நீங்க நடந்திருந்தாலும் அந்த அவங்களுக்காக, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த மாதிரி காணொலிகள்லாம் நாங்கள் அந்த வெளியிட்டு வருகிறோம். அதனால நீங்கள் தொடர்ந்து செபிங்க, செபத்துல நீங்க தாங்குங்க. இதே போன்ற சம்பவங்கள் இனிமேல் எங்குமே நடக்கவே கூடாது. ஆமென். இந்த சேனலை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாக இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.